வணக்கம். அஜித் விஜய் வரிசையில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்திருக்க வேண்டியவர் பிரசாந்த் அவர்கள். காலத்தினுடைய கட்டாயம் பிரசாந்த் அவர்களுடைய நிலைமை ஒரு மோசமாக போனது. யார் எப்போ வீழ்வார்கள், யார் எப்போ மேலே போவார்கள் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் பிரசாந்தினுடைய நிலைமை வந்து ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டது. திரை வாழ்க்கையில் தோல்வி, திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம், உடல் பருமன், இப்படி பிரசாந்துக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. திரைப்படங்களில் மட்டுமல்ல, நிகழ்ச்சிகளில் கூட பிரசாந்த் அவர்களை பார்க்கவே முடியாது. பிரசாந்தினுடைய தந்தை thiagarajan அவர்களுக்கு ஒரு மனவேதனை. பிரசாந்த் அவர்கள் ஒரு முன்னணி நடிகராக, ஒரு வெற்றி நாயகனாக வலம் வர வேண்டிய ஒரு நடிகர் தன்னுடைய மகனுடைய நிலைமை கண்டு மனம் நொந்து போனார். எப்படியாவது மீண்டும் பிரசாந்துக்கு ஒரு பட வாய்ப்புகளை உருவாக்கணும், ஒரு முன்னணி நடிகராக, முன்னணி கதாநாயகனாக வரணும் அப்படின்னு பிரசாந்த் அவர்களுடைய தந்தை thiagarajan அவர்கள் ரொம்ப வேதனையோட பலகட்ட முயற்சிகளை மேற்கொண்டார். எப்படியாவது பட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பல போராட்டங்களுக்கு நடுவில் அந்தாதூன் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸை வாங்கி அந்த படத்தில் எப்படியாவது பிரசாந்தை நடிக்க வச்சு ஒரு ரீ என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். முதல்ல இந்த படத்தை andhagan அப்படிங்கிற டைட்டிலில் ஒரு பிரபல இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்குவதாக இருந்தது. ஆனால் பிரசாந்துக்கும் அந்த இயக்குனருக்கும், அந்த பிரபல இயக்குனருக்கும் ஒத்து வராதனால பிரசாந்தினுடைய தந்தை thiagarajan யோசனை பண்ணார். என்ன பண்ணுறது, யாருமே செட் ஆகலை அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தபோது தான், சரி வேறு யாரையும் நம்ம முயற்சி பண்ண வேண்டாம், நம்மளே இந்த படத்தை இயக்கலாம் அப்படின்னு thiagarajan முடிவு பண்ணார். அப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது தான் கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று ஆண்டுகள், ரெண்டு வருஷத்துக்கு மேலே தாண்டிடுச்சு, மூன்று ஆண்டுகளுக்கு மேலே தாண்டி அணு அணுவாக செதுக்கி உருவாக்கப்பட்ட படம் தான் andhagan. இந்த படம் பிரசாந்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துருக்குது. படத்தை நியாயமான முறையில் வெற்றி பெற்றிருக்குது. மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறத andhagan திரைப்படம். தியாகராஜனுடைய உழைப்பு, தன் மகன் பிரசாந்தனுடைய திரை வாழ்க்கை மீண்டும் ஜொலிக்கணும், ஒரு முன்னணி கதாநாயகனாக முன்னணி நாயகனாக வலம் வர வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு என்ட்ரி கொடுத்த படம் தான் andhagan. மீண்டும் திரைத்துறையில் ஜொலிக்க போகிறாரு. பழையபடி மீண்டும் திரைப்படங்களில் காண முடியும். அவர் வெற்றி பெற நம்மளுடைய சார்பாக, நம்மளுடைய First Page சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.